அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை காலை சுக்கிரஹோரையில் கல்லுப்பில் இந்த பொருள் சேர்த்து நீங்கள் வைத்து பாருங்க, பணம் பெருக ஆரம்பிக்கும். ஒரு வசதியான வாழ்க்கையும் சுகபோக வாழ்வும் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் நினைத்தபடியே உங்களுக்கு எல்லாமே பொருள் சேர ஆரம்பிக்கும். கல்லுப்பில் இந்த பொருளை சேர்க்க வேண்டும். என்னென்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை காலை நீங்கள் எழுந்தவுடன் பார்த்தீங்கன்னா வாசல்லாம் தெளித்துட்டு கோலம் போட்டு விளக்கேற்றி வைக்க விருப்பம் இருக்குது அப்படின்னா விளக்கேற்றி வைத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு காலையில் சுவாமி கும்பிட்டு பழக்கம் இல்லை அப்படின்னா சுவாமியை வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. காலையில் குளிப்பது ரொம்ப நல்லது. குளிக்க வேண்டிய அவசியம் இருந்தது அப்படின்னா குளிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா முகம் கை கால் மட்டும் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, கல்லுப்பு ஜாடியில் நீங்கள் கல்லுப்பு வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அன்றாட வீட்டுக்கு வந்து பிளங்குவீங்க இல்லையா, அதில் தான் நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது அந்த கல்லுப்பு ஜாடியில் ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் ஸ்ட்ரீம் அப்படிங்கிறது எழுதணும். அதாவது மகாலட்சுமி தாயாரோட பீஜியம் வந்து ஸ்ட்ரீம் எழுதிட்டு மஞ்சளால் எழுதி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா லெட்டு கூட வைத்து நீங்கள் எழுதலாம். மார்க்கர் வச்சுருக்கீங்க அப்படின்னா பச்சை நிற மார்க்கரு, சிவப்பு நிற மார்க்கரு, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சளால் கூட நீங்கள் உங்களுடைய விரலை வைத்து அல்லது ஒரு குச்சி வச்சு கூட நீங்கள் எழுதி கொள்ளலாம். அதற்கு கீழே ஸ்ட்ரீம் அப்படிங்கிறது எழுதிட்டு ஒன்பது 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 தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, சரிங்களா, மூன்று ஒன்பது நீங்கள் எழுதி கொடணும். எழுதிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு ரூபா நாணயம் எட்டு நாணயம் எடுத்துக்கோங்க. எட்டு நாணயம் எடுத்துட்டு நீங்கள் வந்து வெற்றிலையில் வந்து பாக்கு உங்ககிட்ட இருந்தால் அதில் வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஏலக்காய் துண்டு வச்சுருக்கோங்க. ஏலக்காய் இல்லை அப்படின்னா ஒரு கிராம்பு வச்சுக்கோங்க. வைத்துட்டு எட்டு நாணயம் அந்த வெற்றிலைக்கு மேலே வைத்துட்டு கல்லுப்பு டப்பாவில் அல்லது கல்லுப்பு ஜாடியில் அதற்கு மேலே அப்படியே வச்சிருங்க. வைத்துட்டு இரவு முழுவதும் இருக்கட்டும். அதாவது காலையில் சுக்கிரஹோரையில் வைத்துட்டு அந்த வெள்ளிக்கிழமை முழுவதும் அப்படியே இருக்கட்டும். அதற்கப்புறம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, சனிக்கிழமை காலையில் எழுந்து காலை சனிக்கிழமை ஆறு முப்பது டு ஏழு முப்பதுக்குள்ளே இதை நீங்கள் செய்ய வேண்டும். எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் அந்த ஒரு ரூபா நாணயம் எட்டு நாணயமும் பாக்கு இருந்தது பாக்கு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் ஏதாவது ஒன்று வைத்தா போதும். அதை அப்படியே வைத்து முடிச்சு போல் கட்டி பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை முழுவதும் நீங்கள் வந்து அந்த கல்லுப்பு டப்பாவில் இது அப்படியே இருக்கணும். இருந்துட்டு நீங்கள் சனிக்கிழமை காலையில் ஆறு முப்பது டு ஏழு முப்பதுக்குள்ளே அல்லது ஆறு டு ஏழு முப்பதுக்குள்ளே இந்த நேரத்தில் எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா பணம் செல்வாக்கு உங்களுக்கு அதிகமாகவே சேரும். இப்போ வைக்கும்போது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தாயாரை சொல்லிக்கோங்க. ஓம் அஷ்டலக்ஷ்மியே நமகங்கிற நாமத்தை சொல்லிட்டு ஓம் சுக்ராய நமக அப்படிங்கிறத சொல்லிட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஒரு முறை சொல்லலாம், மூன்று முறை சொல்லலாம், ஒன்பது முறை சொல்லலாம். சொல்லிட்டு நீங்கள் வந்து வைக்கணும், கல்லுப்பில் வைக்கணும். வச்சுட்டு சனிக்கிழமை காலையில் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும். உங்களுக்கு பணம் செல்வாக்கு எல்லாமே அதிகமாக உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும். பண தடைகள் வந்து விலகும். நிறைய பேருக்கு வந்து பணம் சேர மாட்டேங்குது, எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் பணம் சேர மாட்டேங்குது, கையில தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு இந்த பரிகாரத்தை உடனே செய்து பாருங்க. பணம் கையில தங்க ஆரம்பிக்கும், நகை சேரும், சுகபோக வாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு இந்த பரிகாரம் செய்துக்கோங்க. சிறப்பான பரிகாரம் தாங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கல்லுப்பு கேட்டதெல்லாம் கொடுக்கும், அது உங்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட கல்லுப்பு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இறைவன் கொடுத்த பொக்கிஷம் மாதிரி. அந்த பொக்கிஷத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு நல்ல பணவரவு இருக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்குங்க. மாதம் ஒரு முறை நீங்கள் வாங்கினா கூட போதும். எப்போது வந்து நீங்கள் சம்பளம் வாங்குறீங்களோ அடுத்து வருகின்ற வெள்ளிக்கிழமை என்று வாங்குங்க. வார வாரம் நம்ம வாங்க வாங்க முடியாது இல்லையா, கல்லுப்பு நிறைய சேர்ந்துரும் இல்லையா. அப்படி இருக்கும்போது மாதம் ஒரு முறை நீங்கள் கல்லுப்பு வந்து வாங்கும்போது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் வாங்கணும். காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இதுதான் சுக்கிரஹோரை. இந்த நேரத்தில் கல்லுப்பு அல்லது மஞ்சள் யாரு சரியாக வாங்கி கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இல்லத்தில் வந்து தனமும் நிறைவாக இருக்கும், தானியமும் நிறைவாக இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து உணர முடியும். ஒரு மாதம் மட்டும்தான் நான் வாங்கினேன், எனக்கு வந்து தனமும் தானியமும் நிறையல அப்படிங்கிறத நீங்க சொல்லக்கூடாது. கொஞ்ச நாட்கள் நீங்க வந்து வாங்க வாங்க உங்களுக்கே தெரியும், சரிங்களா? உடனே உடனே எல்லாமே நமக்கு நடக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்காது. சிறிது காலம் ஆகும், சிறிது நேரம் ஆகும், சிறிது கொஞ்ச நாட்கள் ஆகலாம். நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. ஆனா நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு இது கொடுக்கும். பொறுமையாக இருந்து பாருங்க, பொக்கிஷம் உங்க கையில கிடைக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற பழமொழி கூட இருக்கு இல்லையா? நிச்சயமாக பாருங்க. இந்த இந்த பரிகாரமும் மற்றும் நான் சொன்னது போல கல்லுப்பு இந்த நேரத்துல வாங்கி பாருங்க. உங்க வீட்டுல கொஞ்சம் கொஞ்சமா லக்ஷ்மி கடாட்சமும் உண்டாகும், மற்றும் பண வசதியும் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். செய்து பாருங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, உங்களுக்கு பணம் தேவைப்படுது, பண பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாகணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை கட்டாயமாக மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. நான் பல முறை பதிவில் சொல்லியிருக்கிறேன். இல்லை, மகாலட்சுமி பூஜை செஞ்சால் மட்டும்தான் நம்ம கையில் வந்து பணம் தங்க ஆரம்பிக்கும். லக்ஷ்மி பார்த்தீங்கன்னா தனத்துக்கு வந்து அதிபதி. அதனால நமக்கு பணம் வேண்டும் அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பூஜை செய்யணும். லக்ஷ்மி பூஜை அப்படிங்கிறது நீங்கள் பெரிய அளவுலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லைங்க. நம்ம வந்து மகாலட்சுமி தாயார் படம் எல்லார் வீட்டில் கட்டாயமாக இருக்கும் பார்த்தீங்களா? அதற்கு முன்னாடி ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அவங்களுடைய நூற்றி எட்டு போற்றிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை சொன்னாலே போதும். சொல்லிட்டு இப்போ நீங்கள் அர்ச்சனை பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயம் நூற்றி எட்டு நாணயம் வச்சுருந்தீங்கன்னா நாணயத்தை வைத்து அர்ச்சனை பண்ணுங்க. இப்போ நாணயம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா அந்த நூற்றி எட்டு போற்றி மட்டும் நீங்கள் சொல்லுங்க. இல்லை அதுவும் என்னால் சொல்ல முடியல அப்படின்னா ஓம் ஸ்ரீம், அந்த ஸ்ரீமை சேர்த்துக்கிடணும். மகாலட்சுமியே நமக அந்த நாமத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிடமாவது குறைஞ்சது சொல்லிக்கிட்டே இருங்க. நூற்றி எட்டு முறை நமக்கு வந்துடும். அதே போல் நெய்வேத்தியம் வந்து இனிப்பு வைத்து நம்ம வழிபாடு செய்யணும். கல்கண்டோ அல்லது பால் பாயசமோ, பாசிப்பருப்பு பாயசம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. அல்லது நீங்கள் இதெல்லாம் என்னால் வைக்க முடியல அப்படின்னா சர்க்கரையாவது நீங்கள் வைங்க. அது ஒயிட் சுகராக இருக்கலாம், நாட்டு சர்க்கரையாக இருக்கலாம், அல்லது பாலில் சர்க்கரை போட்டு வைக்கலாம். ஏதாவது ஒரு இனிப்பு நம்ம சுவாமிகிட்ட மகாலட்சுமி தாயார்கிட்ட வெள்ளிக்கிழமை என்று வைத்து வழிபாடு செய்யும்போது நமக்கு பண விஷயம் உண்டாகும். மற்றும் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா மாதுளம் பழம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நெல்லிக்கனி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களால் முடிந்தது அப்படின்னா அதையும் நீங்கள் வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு பண வசதி வந்து கிடைப்பதை உங்களால் உணர முடியும். அதே போல் வெள்ளிக்கிழமை நம்ம குளிக்கிற நேரில் ஒரு சொட்டு பாலோ அல்லது பன்னீரோ அல்லது மஞ்சளோ அல்லது கல்லுப்போ ஏதாவது ஒன்று நம்ம போட்டு குளிக்கும் போது நமக்கு லட்சுமி கடாட்சம் பெருகும். மருதாணி இலை கூட நம்ம போட்டு குளிக்கலாம், துளசி இலை போட்டு குளிக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வந்து பயன்படுத்தும் போது நமக்கு இன்னமும் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். தொடர்ந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை செய்து பாருங்க, மங்களம் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.